السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. قال الله تعالى في القرآن العظيم: والعصر إن الإنسان لفي خسر. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: كلكم راع وكلكم مسؤول عن رعيته، أو قال كما عليه الصلاة والسلام. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைய ஜும்மாவுடைய பயான் வழமை போல் இல்லாமல் ஒரு 15 நிமிடத்திற்குள் முடிக்கப்பட வேண்டும் என்ற கட்டளைக்கு இணங்க முக்கிய செய்திகளை மட்டும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டவனாக என் வார்த்தையை துவங்குகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். நாமே பொறுப்பாளிகள் என்ற தலைப்பில் நாம் சில செய்திகளை பார்க்க இருக்கிறோம். அல்லாஹு தஆலா தன்னுடைய குர்ஆன் ஷரீஃபிலே 6666 வசனங்களில் இந்த உலகத்திற்கு தேவையான எல்லா வகையான உபதேசங்களையும் தருகிறார். அப்படி உபதேசங்களை தருகின்ற பொழுது குறிப்பாக ஒரே ஒரு அத்தியாயம் மட்டும் மிக நெத்தியில் அடிப்பதை போன்று அல்லாஹ் உபதேசம் தருகின்றார். அந்த அத்தியாயம் சூரா அஸ்ர். அந்த அஸ்ர் என்ற சூறாவில் அல்லாஹ் முதலில் இப்படி பேசுவான்: வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான் என்பதாக அல்லாஹ் சொல்லி நிச்சயமாக மனிதன் பெரிய மிகப்பெரிய நஷ்டத்தில் இருக்கிறான் என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகிறான். நஷ்டம் என்பதை நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? உலகில் வாழும் பொழுது நமக்கு பொறுப்புகள் இல்லாவிட்டால் அல்லது பொறுப்புகளை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளாவிட்டால் அதற்கான நஷ்டத்தை நாம் கண்டிப்பாக அடைந்தே தீர வேண்டும். ஒவ்வொரு மூமின்களும் விளங்க வேண்டிய விஷயம், முதலில் வமா ஹலகத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், இறைவன் என்னை படைத்தது அவனை வணங்குவதற்காக. எனவே நான் இந்த துன்யாவில் அனுப்பப்பட்ட நோக்கம் அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்பதை உணர்ந்தால் அவனிடத்திலே பொறுப்பு வரும். அந்த பொறுப்பு வருகின்ற பொழுது அவன் தொழுகையாளியாக மாறுகிறான். இன்றைக்கு நம் மஹல்லாவில் நிறைய பேர் தொழுகையாளியாக பார்க்க முடியாத காரணம் என்னவென்று சொன்னால், தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை அவர்கள் உணர்வது கிடையாது. உதாரணத்திற்கு இப்படி சொல்லலாம், இந்த உடலில் ஏதாவது ஒரு நோய் வந்துவிட்டால் நாம் என்ன செய்கிறோம்? யாராவது நமக்கு புத்திமதி சொல்கிறார்களா, மருத்துவர்களை போய் பாருங்கள் என்று? நாம உணர்ந்து நாம முன் வந்து இந்த நோய்க்கு எந்த மருத்துவரை பார்க்கலாம் என்று அந்த மருத்துவருக்கு சென்று அந்த நோய்க்கு உண்டான சிகிச்சையை எடுத்துக்கொள்கிறோம் அல்லவா? அந்த நோய்க்கு உண்டான சிகிச்சை எடுக்கின்ற பொழுது நோய் பறந்து போய்விடுகின்றது. இது போன்றுதான் பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுகின்ற பொழுது, நாமே பொறுப்பாளியாக இருக்கின்ற பொழுது நம்முடைய காரியங்கள் எல்லாம் நமக்கு இலகுவாக தரப்படுகிறது. அது மட்டுமல்ல, அந்த காரியத்திற்கு பின்னால் வெற்றி அல்லாஹ் வைத்திருக்கிறார்.
உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆட்சிக்கு முன்னால் அல்லது அவர்கள் ஆட்சிக்கு பின்னால் உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்கிறார்கள். அப்படி அவர்கள் ஏற்கின்ற பொழுது சாலிஹ் இப்னு என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபிக்கு கடிதம் எழுதினார்கள். எனக்கு உமர் ரலியல்லாஹுடைய வரலாறுகளை எங்களுக்கு நீங்கள் கடிதமாக எழுதி அனுப்புங்கள், ஏனென்றால் அவர்கள் எப்படி ஆட்சி செய்தார்கள் என்பதை நான் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி பொறுப்பில் வந்ததற்கு பின்னால் தனக்கு முன்னால் வாழ்ந்த ஆட்சியாளருடைய பொறுப்பை தெரிந்து கொள்வதற்காக முனைகிறார்கள் அல்லவா, இந்த முனைதல் தான் நம்மளுடைய பொறுப்பாக இருக்கிறது. அப்படி முனைந்ததின் காரணமாகத்தான் நல்ல ஆட்சி அவர்களால் கொடுக்க முடிந்தது. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை என்ன செய்கிறார்கள், ஜும்மாவுடைய தொழுகைக்காக வீட்டை விட்டு பள்ளிவாசலை நோக்கி நடந்து செல்கிறார்கள். அப்படி நடந்து செல்லும் பொழுது அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலாவுடைய வீட்டு வாசலிலிருந்து சில குழாயிலிருந்து தண்ணீர் என்ன செய்கிறது, தெரு வழியாக வந்து உமருடைய ஆடையிலே படுகிறது. இதை கவனித்த உமர் ரலியல்லாஹு அவர்கள் இந்த குழாயை உடனடியாக அகற்ற வேண்டும் என்று சொல்லி அகற்றி விட்டார்கள். இதை கவனித்த அப்பாஸ் அவர்கள் உமரிடத்திலே கோபித்துக் கொண்டார்கள். இந்த குழாய் யார் வைத்தது தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைத்துக் கொடுத்த குழாய், அவர்கள் அனுமதி இல்லாமல் நீங்கள் எப்படி எடுக்கலாம் என்று கேட்டதுதான் தாமதம். உடனடியாக அடுத்த கணமே எந்த குழாய் அகற்றினார்களோ அதே குழாய் உமர் ரலியல்லாஹு அவர்களை கிட்ட நின்று அந்த குழாயை பொருத்தி தந்தார்கள். அது மட்டுமல்ல, இந்த குழாய் அமைப்பதற்கு என்னால் முடிந்த எல்லா உதவிகளும் நான் செய்வேன் என்பதாக உமர் அவர்கள் தன் பொறுப்பிலிருந்து கொஞ்சம் விலகினாலும் கூட அது அல்லாஹ் உணர்த்துகின்ற பொழுது அதை உணர்ந்து கொண்டார்களே, அதுதான் நாமே பொறுப்பாளிகள் என்பதற்கு மிக உயர்ந்த உதாரணமாக இருக்கிறது. ஹதீஸிலே பார்க்க முடிகிறது, குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅய்யத்திஹி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகள், உங்கள் பொறுப்பை பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். உங்களால் முடியாவிட்டாலும் உங்கள் கடமையை நீங்கள் நிறைவேற்றி ஆக வேண்டும். என்னால் முடியவில்லை என்று ஒதுங்கி போனால் அந்த பொறுப்பில் நமக்கு கேள்வி ஒளிந்திருக்கிறது. அந்த கேள்வி அல்லாஹ் நம்மிடத்துல கேட்பான், அதற்கு நாம் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். யோசித்து பாருங்கள், 15 வயது தொட்ட ஒவ்வொரு ஆணும் இஸ்லாமிய மூமினான பெண்ணும் கண்டிப்பாக தொழுகையை நிறைவேற்றி ஆக வேண்டும். ஒரு வக்து தொழுகையை விட்டால் 2.5 லட்சம் நாட்கள் நரகத்தில வேதனை செய்யப்படுவதாக ஹதீஸ்களில பார்க்க முடிகிறது சொன்னால், இந்த மஹல்லாவில எத்தனையோ வாலிபர்கள் பெரியவர்கள் தொழுகையை அலட்சியப்படுத்திக் கொண்டிருக்கிறார்களே, இந்த பொறுப்பை அவர்கள் உணர்ந்திருக்கிறார்களா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இந்த உபதேசத்தை அற்புதமாக சொன்னார்கள். ஒரு தீமை நடப்பதை நீங்கள் கண்டால் முதலில் அதை என்ன செய்யுங்கள், உங்களுடைய நாவால் சொல்லி அதை தடுத்து விடுங்கள். முடியாவிட்டால் கையால் சொல்லி தடுத்து விடுங்கள். அதுவும் முடியாவிட்டால் உள்ளத்தால் அந்த தீமையை வெறுத்து ஒதுக்கி விடுங்கள். இன்னைக்கு நாம இந்த ஹதீஸை எப்படி எடுத்துக்கிறோம்னா, மூணாவது தரஜால இருக்கக்கூடிய மனதால ஒதுக்கணும்னு சொல்லி ஒரு மஹல்லாவில் தீமை நடக்கின்ற பொழுது, அல்லது ஒரு சுற்றுச்சூழலில் ஒரு மாதம் உண்டாவதற்காக ஒரு முயற்சி எடுக்கின்ற பொழுது, நாம முதல்லயும் கடைபிடிக்கிறது இல்ல, ரெண்டாவது கட்டளையும் கடைபிடிக்கிறது இல்ல, மூணாவதா சொல்லப்பட்ட மனதால விட்டு ஒதுங்கிறோம்னு சொல்லி மனதை விட்டு ஒதுங்கிடுறோம்.
முன்னாடி உள்ள ரெண்டு குணத்தையும் நாம செய்ய தவறியதுனாலதான் நம்மளுடைய பொறுப்புகள் உணரப்படுவதில்லை. உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு மனிதனிடத்தில் ஒரு குதிரையை வாங்கினார்கள். அந்த குதிரை விலை பேசி வாங்கப்பட்டது. அந்த குதிரையை உமர் ஓட்டி ஓட்டி கொண்டு செல்கிறார்கள். போகும் வழியிலே குதிரை நொண்ட ஆரம்பித்தது. உமர் அவர்கள் என்ன செய்தார்கள்? அந்த குதிரையை வாங்கிய இடத்துல கூப்பிட்டு இந்த குதிரையை கொடுத்து விட்டார்கள். அவன் சொல்றார், இந்த குதிரையை நான் வாங்க மாட்டேன், நீங்கள் விலை பேசி வாங்கி விட்டீர்கள், அப்படி என்றால் நமக்கு மத்தியில ஒரு நீதி அரசனை உண்டாக்கு என்று சொல்லி உமர் கேட்க, அந்த மனிதர் சுரை என்று ஒரு மனிதரை நியமி ஈராக்கிலிருந்து ஒரு மனிதரை நீதியாக கொண்டாந்து வைத்தார். அவர் சொல்லுகிறார், உமர் எந்த அடிப்படையில் உங்களிடத்துல குதிரையை வாங்கினார்களோ அது ஓடவில்லை, நொண்டுகிறது என்று சொல்கின்ற பொழுது அந்த குதிரையை கொடுத்து விடுவது உங்களுடைய பொறுப்பாக இருக்கிறது. இல்ல நான் விலை பேசி வாங்கிட்டேன், இதுக்கப்புறம் திரும்ப கொடுக்க முடியாது சொல்லி நீங்க மறுப்பது என்பது நியாயம் அல்ல. வாங்குகின்ற பொழுது கொடுக்கின்ற பொழுது எப்படி ஒப்பந்தம் செய்யப்பட்டதோ அந்த ஒப்பந்தத்தில் ஏதாவது குறைகள் இருந்தால் அந்த குறைகளை ஒன்று சரி செய்து தர வேண்டும். குறைகளை சரி செய்து தர முடியாத பட்சத்தில் அந்த பொருளை அப்படியே திருப்பி கொடுத்து விட வேண்டும் என்று அந்த நடுநீதியாக அரசராக வந்தவர் நியாயம் சொன்ன பொழுது உமர் சொன்னார்கள், உங்களை போன்ற நியாயமான நீதமான மனிதர்களை தான் என் ஆட்சியிலே நான் தேடுகிறேன் என்று சொல்லி அவர்களை ஒரு மாநிலத்தின் கவர்னராக உமர் அவர்கள் நியமித்தார்கள். இப்படி வரிசலாக நாம் பட்டியலிட்டுக் கொண்டே போகலாம். நாம் எந்த அளவுக்கு பொறுப்புள்ள மனிதராக இந்த உலகில் வாழ்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மை சுற்றி எந்த தவறுகளும் நடக்காது. பொறுப்பை உணரப்படாத பொழுது, பொறுப்புகளை உதாசீனப்படுத்துகிற பொழுது நாம் வாழும் மஹல்லாவிலே நிறைய தவறுகளை நம்மால் கண்களால் பார்க்க முடியும். நாம் பெற்ற பிள்ளைதான் மது குடிக்கிறான் என்று சொன்னால் நாம் அவனை கண்டிப்பது கிடையாது. நாம பெற்ற பிள்ளைதான் தொழுகைக்கு போகாம ஹராமான காரியத்துல போகிறான்னு சொன்னா நாம அவனை கண்டிக்கிறது கிடையாது. இப்படி எத்தனையோ விஷயங்களை நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். உமர் அவர்கள் எத்தனையோ தன்னுடைய ஆட்சி காலத்திலே நீளமாக வாழ்ந்திருக்கிறார்கள். ஒரு நாள் இரவு ஒரு வீட்டினுடைய வாசலில் நுழைந்து விட்டார்கள். அருகில் இருந்தவர்கள் கேட்டார்கள், உமர் வேற வீட்டில் நுழைந்துட்டார் என்று சொல்லி போய் பார்க்கிறாங்க. அந்த வீட்டுல வயதான அம்மா ஒருத்தர் வந்து முடியாம இருக்கிறாங்க. இப்ப ஏன் உமர் உங்க வீட்டுக்கு வந்தாரு? நேற்று மட்டும்தான் வந்தாரா? இல்ல இல்ல, உமர் நான் என்றைக்கு வயதானேனோ, என்றைக்கு எனக்கு முடியாமல் போனதோ அன்றையிலிருந்து அவர் என் வீட்டுக்கு தினம் வருகிறார், எனக்கு தேவையான பொருட்களை வாங்கி தருகிறார். எனவே உமர் எனக்கு உதவி செய்வது நேற்றைக்கு மட்டுமல்ல, காலங்காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் நமக்கு முன் உதாரணம். ஒரு ஆட்சியாளர் என்பதற்கு சிறந்த அடையாளம் தனக்கு கீழ் உள்ள குடிமக்கள் எந்த கட்டத்திலும் பாதித்து விடக் கூடாது என்பதற்காக அந்த பொறுப்பை முழுமையாக நிறைவேற்றினார்களே, அப்பொழுதுதான் அவர்கள் மன்னரை வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். இன்றைக்கு நம்மில் நிறைய பேர் எல்லா பொறுப்பையும் தலையில போட்டுக்கிறோம், ஆனா எதையுமே செயல்படுத்துறது கிடையாது. ஆனா கபூர்ல வச்சதுக்கு பின்னால கேள்வி கணக்கு கடுமையா இருக்கும். நீங்க பதில் சொல்லாவிட்டா உங்கள் கபரு நெருக்கடி தரப்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிவிட்டார்கள். இறுதியாக ஒன்றை சொல்லி நான் நிறைவுக்கு வருகிறேன். இது கோடை காலமாக இருக்கிறது. பிள்ளைகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்ட நாட்கள். இந்த நாட்களிலே மதரசாவுக்கு உங்கள் பிள்ளைகளை தொடர்ந்து அனுப்புங்கள்.
மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்கு இந்த நாட்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னும் சொல்ல போனால், இந்த கோடை வெப்ப காலத்தில் நம்மில் நிறைய பேர் என்ன செய்வோம்? தாகம் எடுப்பதற்காக என்ன செய்வார்கள்? குளிர்சாதன பெட்டியில் உள்ள அந்த ஐஸை என்ன செய்வார்கள்? அந்த தண்ணியை தாகத்திற்காக குடிப்பார்கள். அந்த தாகத்துக்காக குடிக்கப்படுகின்ற அந்த குளிரான அந்த பானம் குடித்ததற்கு பின்னால் அல்லது உள்ளே போவதற்கு வரைக்கும் அது நன்றாக இருக்கும். உள்ளே போனதற்கு பின்னால் அது மிகப்பெரிய ஆபத்தை விளைவை உண்டாக்கிவிடும். நான் இதை தான் இன்னும் உதாரணமாக அழைத்து சொல்லுவேன். இன்றைய கோடைகால வெப்பத்திற்கு குளிர் சாதன பெட்டிகளுடைய குடிபானங்கள் நமக்கு நல்லதென்று நாம் கருதினால் அது நமக்கு பின்னாடி ஆபத்தை தந்துவிடும். இப்போ இந்த கோடை காலத்தில் எது நமக்கு சிறந்ததாக இருக்கிறது? மண் சட்டி என்று சொல்லக்கூடிய பானை. அந்த பானையில் வைக்கப்பட்ட அந்த தண்ணீரை நாம் ஒரே ஒரு டம்ளர் குடித்தாலே போதும், 1000 குளிர்சாதன பானங்கள் குடிப்பதற்கு அது சமமாக இருக்கிறது. என்றைக்கும் இயற்கை இயற்கை தான். எனவே நம்முடைய பிள்ளைகளை இந்த கோடை கால விடுமுறையில் நாம் அவர்களை பொறுப்பாக கவனமாக மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்கும் நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை நாம் உணர்ந்து இந்த உலகில் வாழும் கடைசி நொடி வரைக்கும் செயல்படுவதற்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. எதை பேசினோமோ எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.